ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் தீர நம் வீட்டில் போட வேண்டிய தூபம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ எப்படி பணம் தேவையோ அதே போல் கடன் இல்லாமல் இருக்க வேண்டியது அவசியம். கடன் இல்லாமல் வாழும் வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கைன்னு சொல்கிறத விட பணக்கார வாழ்க்கைன்னு சொல்லலாம். ஏன்னா கடன் வந்து ஒரு கொடிய விஷயம். இந்த விஷயத்தை யாரும் விரும்பி உண்பது கிடையாது. அதே போல தான் இந்த கடனும் யாருமே விரும்பி ஏற்றுக்கொள்வது இல்லை. சூழ்நிலை காரணமாக நம்ம பலரும் இந்த கடனில் சிக்கி சின்னாம் பின்னமாகிட்டு இருக்கோம். இந்த கொடிய கடனில் இருந்து விடுபடக்கூடிய எளிய வழிபாட்டு முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடன் தீர நம்ம எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டாலும் மிகவும் எளிமையான முறையில் அதே நேரத்தில் விரைவாக பலன் தரக்கூடியது இந்த விநாயக பெருமான் வழிபாடு தாங்க. விநாயகரை கடன் தீர எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திதிகளில் சில திதிகள் நம்ம செய்யப்படும் வழிபாடு பூஜை அனைத்துமே உடனடியாக நமக்கு பலனை கொடுத்துடும். அப்படியான ஒரு திதி தான் இந்த அஷ்டமி திதி. அஷ்டமி திதியில் பொறுத்த வரைக்கும் நம்ம பைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு இதெல்லாமே செஞ்சிட்ருப்போம். இதை நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த அஷ்டமி திதி விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த ஒன்று. அஷ்டமி திதி நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோட வரது மிக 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 உகந்ததா உகந்ததான ஒன்று. இந்த பரிகாரத்தை அஷ்டமி, சஷ்டி, பிரதம திதி ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். நாளைய தினம் அஷ்டமியும் ஞாயிற்றுக்கிழமையும் ரெண்டும் ஒன்றாக வருவது மிகவும் சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். நாளைய தினம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் ஆலயத்துக்கு அருகம்புல் மாலையோட போங்க. அங்கே போய் நீங்கள் வாங்கி நீங்கள் எடுத்துகிட்டு போன மாலையை விநாயகருக்கு சாற்றி தீபம் போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாற்றிய இந்த அருகம்புல் மாலையை திரும்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாலையை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த நூல்லேருந்து இந்த அருகம்புல்லை எடுத்து கட் பண்ணி காஞ்சதும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அது காஞ்சதுமே அதை வந்து நல்லா பொடி பண்ணி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த பொடியை நீங்கள் பௌர்ணமி அமாவாசை தினத்தில் சாம்பிராணி வீட்டில் போடுவோம் இல்லையா, அப்போ இதையும் சேர்த்து நீங்கள் தூபம் போடுங்க. இந்த பரிகார வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சு வரும்போது உங்களுடைய கடன் சுமை குறைந்து செல்வ வளம் உங்கள் வீட்டில் அதிகரிக்கும். கடன் தீர்ந்து நிம்மதியாக வாழ இறை வழிபாட்டோடு சேர்த்து செய்யப்படும் இந்த எளிமையான தாந்திரிக பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்களும் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறலாம். இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த தூபம். நீங்கள் தூபம் போடுறதுக்கு சாம்பிராணி நிறைய நம்ம பயன்படுத்துகிறோம், வெண்கடுகு எல்லாமே குங்குளியம் அதெல்லாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நாளை தினம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமியும் சேர்ந்து வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களை கொல்லையில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை பறித்து கழுவிட்டு மாலையாக தொடுத்து எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு மாலை போட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து உங்களோட கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு உங்கள் மனசில் உள்ளதை அனைத்தையும் நீங்கள் விநாயகர்கிட்ட கொட்டிட்டு அவங்கக்கிட்டேருந்து திரும்பி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் மாதிரி நீங்கள் சொல்லி எல்லாத்தையுமே உங்கள் மன மனசில் உள்ள உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் விநாயகர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த அருகம்புல் மாலையை திருப்பி கொண்டு வர போகிறீங்க. அந்த நூலில் கட்டியிருக்கக்கூடிய அந்த அருகம்புல் எல்லாத்தையும் பரு பிச் கட் பண்ணி நீங்கள் பாட்டிலில் போட்டு சேகரித்து வச்சு அந்த இது காஞ்சதும் நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்க போகிறீங்க. இதை வந்து பௌர்ணமி அமாவாசையில் தூபத்துக்கு நீங்கள் இதை போட போகிறீங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த பணம் காசும் வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது, உங்கள் டைமும் வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. மிக சக்தி வாய்ந்த நாளான நாளைய தினம் இந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த ஒரு அருகம்புலுக்கு மிகப்பெரிய சக்தி கொடு கிடைக்குதுங்க. மிகப்பெரிய அளவில் இதில் வந்து நிறைய நல்லது நடக்குது. சித்தர்கள் சொல்லிட்டு போனால் எதுவுமே பொய்யாகாது. அதனால நீங்கள் இந்த ஒரு முறையை நீங்கள் செஞ்சு பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் கடன் சுமை குறைந்து செல்வ வளம் அதிகரிக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது விநாயகர் வழிபாடுனே விநாயகர் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒன்று. அதிலும் இது போல் ஒரு நாள் வரதுங்கிறது அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுப்படுது. சித்தர்கள் சொன்ன சொன்ன வழியில் நம்ம போனோம்னா நம்ம வாழ்க்கையிலும் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். நிச்சயமாக சித்தர்கள் வாக்கு பொய்யாகாது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கூடுதல் பலன் பெறுவீங்க. வராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிறைவாக இருக்கட்டும். நன்றி.